சுடச் சுட சமையல் வாசனை, தொலைக்காட்சி முழு சத்தத்துடன் இயங்கிக் கொண்டிருந்தது. அப்பா ராஜன் சலிப்புடன் தோள்களை தொட்டுக்கொண்டு முகத்தில் சஞ்சலத்துடன் அமர்ந்திருந்தார். அம்மா கிரேசி சமையலறையில் குழம்பிக் கொண்டு, யோசுவா போயி அந்த கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணுடா, ஸ்வேதா வாய்தான் மூடி சாப்பிடு என்று சத்தமிட்டுக் கொண்டிருந்தார். யோசுவா சுவரில் செட் பண்ணப்பட்டிருந்த போனில் டிக்டாக் வீடியோக்களில் மூழ்கியிருந்தார். எவனாவது எனக்கு இந்த வீட்டுல முக்கியத்துவம் கொடுக்கறாங்களா என்று எண்ணிக்கொண்டே ஹெட்போனை இறுக்கிக் கொண்டார். ஸ்வேதா கவிதை புத்தகத்துடன் அமர்ந்திருந்தாள். ஆனால் அவளுடைய கண்கள் கண்ணீரால் நனைந்திருந்தன. ஏன் வீட்டில யாரும் சந்தோஷமா இல்ல என்று தன் உள்ளத்தில் கேட்டுக்கொண்டாள். அந்த நேரத்தில் பாட்டி எஸ்தர் மெதுவாக நடந்து வர, இவ்ளோ பிரச்சனைகளும் ஏன் வருது தெரியுமா? வீட்டுல ஜெபம் இல்ல, பாக்கியமும் இல்ல என்று தன்னிடம் பேசிக்கொண்டாள். அவள் ஒரு பழைய பைபிளை எடுத்து மெதுவாக துவக்கினாள். மத்தேயு 6:33, முதலில் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள். அந்த வார்த்தைகள் அறையில் மன அமைதியாக ஒலிக்கத் தொடங்கின. யாரும் உடனே கவனிக்கவில்லை. ஆனாலும் அந்த வார்த்தைகள் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரின் உள்ளத்திலும் விதையாக விழுந்தது.